இது என்னதுமா அது? வெறும் இது வெறும் இதுதானே அது? நாத்தா அது?
நாத்துதான்.
ஓ ஓ எப்படி இப்படி நடந்து இப்படி இருக்கணுமா? வேரோட புடுங்குறதா?
அப்படி இல்ல, எங்க
ஓ ஏ தந்தானே தாமரப்பூ சிரிச்சாலே பொன், ஏ தந்தானே தாமரப்பூ சிரிச்சாலே பொன் சிரிப்பு.
தாமரைப்பூ ஏ பொன்சிரிப்பு, ஏ தாமரைப்பூ அண்ணன் சிரிச்சாலே பொன்சிரிப்பு,
இத பாருங்க, இதெல்லாம் வந்து புல்லு இல்ல, இதெல்லாம் தாமரை, நாத்து இல்ல, எல்லாமே தாமரை. இன்னைக்கு தாமரை தான் ஃபுல்லா இன்னைக்கு மலர்ந்து இருக்குது. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு பதிவிடுங்க. ஜாடிக்கேத்த மோடி, ஜாடிக்கேத்த மூடி, அது நம்ம மோடி. ஜாடிக்கேத்த மூடி, அது நம்ம மோடி. தந்தானே தாமரப்பூ அக்கா சிரிச்சாலே பொன் சிரிப்பு. ஏ தந்தானே அக்கா சிரிச்சாலே பொன் சிரிப்பு.
ஏ தாமரைப்பூ சிரிச்சாலே பொன்சிரிப்பு.
வடிஞ்சது காடு, தாமரைக்கு ஓட்ட போடு.
போடு தாமரை,
நமது சின்னம் சின்னம்,
தாமரை தாமரை
தாமரை, தாமரை.
வெற்றி வேட்பாளர்
தாமரை.
அப்படியே கட் பண்ணாத. தமிழ்நாட்டிலே முதல் மாவட்டமாக இன்னைக்கு திருவண்ணாமலையை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாமரை சின்னத்தில் நம்ம வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் அப்படின்றவர் தான் இங்கே வந்து வேட்பாளராக நிற்கிறாரு. உங்கள் வாக்குகளை தாமரைக்கு போட்டுருங்கம்மா, சரிங்களா? தாமரைக்கு போட்டுருங்க, தாமரைக்கு போட்டுருங்க. நாற்று நடுங்கம்மா. எப்படி நடுறீங்க? நடுங்க பாப்போம்.
அந்த பக்கம் தான் போனோம். இதுல எங்க நான்.
அதான் ஏதோ.